Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயில் ஒர்க் பண்ணுற அதே ஹோட்டலுக்கு நம்ம செந்தில் பணம் க- வசூல் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. அங்கே போகும்போது மயிலை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அண்ணி இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம மயில் மழுப்புறாங்க. அவங்களுக்கு திடீர்னு அவங்க கேட்கவும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால சாப்பிட வந்தேன் அப்படின்னு உளறாங்க. சாப்பாடு அம்மா கட்டி கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இன்றைக்கி நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்தேன்னு சொல்லிடுறாங்க. உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தான் பக்கம் தான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம செந்தில் வீட்டுக்கு போய் அவங்க பேசினது அவங்க பண்ணது எல்லாமே வந்து ஏதோ மழுப்புற மாதிரி தெரிஞ்சது அப்படின்றதுக்காக அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி ஏன் அன்னைக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பலையா அப்படின்றாங்க. இல்லைடா அவள் எப்போவுமே சாப்பாடு கட்டிட்டு தான் போவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு சரவணன் கிட்ட அண்ணி வேலை பார்க்குற ஆஃபீஸ் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு கேட்கவும் அவங்க சொல்கிற ஏரியாவும் மயில் அண்ணி ஹோட்டலில் இருந்தாங்க இல்லையா அந்த ஏரியாவும் வேறு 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 தெற்கில் இருக்குது. என்ன இது இவ்வளோ பெரிய பொய் எதுக்கு இவங்க சொல்லணும், அப்போ ஹோட்டலில் தான் ஒர்க் பண்ணுறாங்களா, நாளைக்கு போய் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மயிலுக்கே தெரியாமல் அவங்க போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் நம்ம செந்தில் வந்து மயில் அந்த யூனிஃபார்மில் தலைக்கு அந்த ஹேர் மாஸ்க்லாம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு கண்டுபிடிச்சிடுறாரு, இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி. எதுக்கு அண்ணி இவ்வளோ பொய் அப்படின்னு சொல்லி நம்ம மயிலுக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ மயில் இதுக்கு மேலேயும் மறைச்சி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி, நான் நிறைய படிச்சிருக்கேன்னு பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஆனால் நான் படிச்சிருக்கிறது வெறும் பன்னிரெண்டாம் கிளாஸ் தான் தம்பி, இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மாமா என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவார், பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. செந்தில் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.